ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுஹி சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும்.
அடுத்தது க்ஷேத்திர க்ஷேத்ரஜ விபாக யோகத்தில் இருபத்தி மூன்றாவது ஸ்லோகம். ஏவம் வேத்தி புருஷம் பிரகிருதிம் ச குணைः சஹ சர்வதா வர்த்தமானோபி ந ச பூயோ அபிஜாயதே. ஏவம் வேத்தி புருஷம் பிரகிருதிம் ச குணைः சஹ சர்வதா வர்த்தமானோபி ந ச பூயோ அபிஜாயதே. இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்கிறாருன்னா, போன ஸ்லோகத்தில் சொன்னார் சொல்லி இல்லையா, இறைவனுக்கு இறைவனாகும், பார்ப்பவனுக்கு நின்று அவன் மேல் நின்று பார்ப்பவனாகும், அதாவது எல்லாவற்றுக்கும் அந்தர்யாமியாக இருப்பவனும். இதற்கு அடிப்படையான ஒரு எண்ணம் ஒரு ஒரு ஒன்று விஷயம் இருக்கு இல்லையா, அதுக்கு எல்லாத்துக்கும் உள்ளூரை பொருளாகவும் இருப்பவனாகவும் இறைவனுக்கு இறைவனாகவும் பரமாத்மா என்று கூறப்படுபவனாகவும் உள்ளவன் இந்த சரீரத்தில் வேறாக இருக்கிறான். இந்த சரீரத்தில் என்ன ஜீவனு, ஜீவனுக்கு அந்தர்யாமி உள்ளதா, இதில் பார்க்கறதெல்லாம் அவன் தான் பார்த்துன்னு இருக்கான், சொல்லுறதெல்லாம் அவன் தான் செய்கிறான். முதல்ல தன்னிச்சைப்படி நம்ம ஒரு வேலையை செய்தால் கூட இந்த சாஸ்திரங்கள் எல்லாமே என்னது, பகவானுடைய ஆக்ஞை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுன்னு செய்துன்னு இருக்கோம், அதெல்லாம் செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த விஷயத்தை, அதாவது எவன் இவ்வாறு புருஷனும் குணைஹீசகா குணங்களுடன் கூடிய பிரகிருதியையும் வேறு வேறாக இருப்பது என்று தெரிந்து கொள்கிறானோ அவன் அவன் எப்படி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது வந்து இப்போ இந்த ஒரே ஒரு வார்த்தையில் சொல்கிற மாதிரி எளிதான காரியம் இல்லை. அது வந்து எவ்வளவு தூரம் நம்மளுக்கு இந்த சரீரத்துக்கும் ஜீவனுக்கும் உள்ள வித்தியாசங்கள் மனசில் படுறதோ அந்த விஷய வித்தியாசங்களை மனசில் வாங்கிண்டு அதனால் அதில் எந்த அளவுக்கு ஈடுபாடு குறையிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட புத்தி அதில் விகசித்து இருக்கும். அதாவது கிளாரிட்டி ஆஃப் தாட் ப்ராசஸ் அங்கே அந்த கண்டிஷனில் இருக்கும். அவ்வாறு சர்வதா வர்த்தமானோபி இவ்வாறு இருக்கிற வித்தியாசங்களை வேறுபாட்டினை எவன் உணர்ந்து கொள்கின்றானோ அந்த அந்த உன் அந்த உணர்ந்து கொள்பவன் யாரது, சர்வதா வர்த்தமானோபி அப்படின்னு சொல்கிற அந்த வார்த்தைக்கு எந்த நெறியில் வாழ்பவனாயினும் அவன் என்ன பூயக நாபிஜாயத்தே மீண்டும் பிறப்பதில்லை.
எந்த வர்ணத்தவனாக இருந்தாலும் அப்படின்னு சொன்னால், இப்போது குஹாம் பிரவிஷ்டவ் ஆத்மனௌஹி தத் தர்ஷனாத் அப்படின்ற ஒரு வார்த்தையும் அந்த பிரம்மசூத்திரத்தில் இருக்கிறத நம்ம இங்கே என்ன ஒப்பிட்டு பார்க்கலாம். அடுத்தது சர்வதா வர்த்தமானோபி அப்படின்னு வரும்போது எந்த வர்ணத்தவனாயினும், எந்த ஆசிரமத்தில் உள்ளவனாயினும், எந்த ஆசிரமத்தம்னு சொன்னால் பிரம்மச்சரியம், கிரகஸ்தாஸ்திரம், கிரகஸ்தாசிரமத்துக்கு அடுத்தது சந்நியாசாசிரமம், வானப்பிரஸ்தம், இதுபோல் இந்த நான்கு ஆசிரமத்தில் இருக்கிறவனாயிருந்தாலும் இதில் ஆணாயினும் பெண்ணாயினும் அதுக்கப்புறம் அவன் ஜீவன் முக்திக்கு உரியவன், ஜீவன் முக்திக்கு உரியவன். எந்த ஆசிரமத்தில், வர்ணாசிரமத்தில், எந்த வர்ணாசிரமத்தில் இருந்தாலும், எந்த பிரிவில் இருந்தாலும், ஆணாயினும் பெண்ணாயினும் அந்த ஜீவன் இருக்குது இந்த சரீரத்தை விட்டு கிளம்பித்துன்னு சொன்னால் அது முக்திக்கு உரியவன். அப்புறம் துர்நடத்தை உடையவனாயினும் கூட அவன் முக்திக்கு உரியவன் என்று பொருள் கொள்ளுதல் கூடாது. நடத்தையில் சிறப்பு இருக்கணும். துர்நடத்தைன்னு வரும்போது அங்கே அது ஏற்றுக்கொள்ள தகுந்த எந்த வர்ணத்தவனாயினும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அது புரிஞ்சுக்கணும். ஆனால் நடத்தையில் நன்னடத்தை இருக்கணும். அப்புறம் ஏனெனில் ஞானியின் ஆச்சாரியம் ஆச்சாரமே உலகத்தார்க்கு பிரமாணமாய் விளங்குவதால் புரிஞ்ச. அப்புறம் இதில் இந்த இடத்துல ரொம்ப பெரிய விஷயங்களை நம்ம தொடர்ந்து இப்போ பார்க்கலாம். அதாவது இப்போ நம்ம ஒரு வகுப்பாசிரியர் பாடம் சொல்லி கொடுக்குறார், ஒரு சந்தை சொல்லி கொடுக்குறார், ஸ்லோகங்கள் சொல்லி கொடுக்குறார் அப்படின்னு சொன்னால் அவளோட கேரக்டர், அவளோட நடத்தை, அவளோட நடை உடை பாவனைகள் அவை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்க வேண்டும். அதாவது இன்னும் ட்ரைவேலாக சொல்லணும், லோயர் லெவல்லன்னு சொன்னால் தினமும் ரெண்டு வேளையும் குளிக்கணும். இது ஒரு ரொம்ப பெரிய வெயில் காலம், அதனால் சுத்தம் சுகம் தரும். நல்லபடியாக பளபளன்னு தேய்ச்சி குளிக்கணும், அழுக்கு போக குளிக்கணும், அதுக்கப்புறம் குளிச்சுட்டு தான் பெருமாள் சேவிக்கணும், சரி பெருமாள் சேவிச்சுட்டு தான் ஒரு வாய் சாப்பிட்ணும் அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் சொல்லி கொடுக்குறார் அப்படின்னா அது அந்த சொல்கிற ஸ்டேட்மெண்ட் எல்லாமே ரொம்ப சரி, நூற்றுக்கு நூறு சதவீதம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதே. ஆனால் அதுபோல் அவன் சொல்கிறவனும் செய்தாதான் அந்த வார்த்தைக்கு ஒரு பலு இருக்கும், அந்த வா வார்த்தைக்கு ஒரு வேகம் இருக்கும். அதுதான் அடுத்த எதிராளிண்ட போய் ஸ்புரிக்கும். அதனால் சொல்லுறது என்னவோ, சொல்லுதல் யாருக்கும் எளிதாம் அறியவாம் சொல்ல சொல்லிய வண்ணம் செயல் அப்படின்னு வள்ளுவர் கூட சொல்லிருக்கார். இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் சொல்கிறது மட்டும் ரொம்ப பெரிய விஷயம் இல்லை, சொல்லிய வண்ணம் செயல், அதுபோல் நம்ம இருக்கணும். அதனால் பெருமாளுண்டை எப்படி இருக்கணும்னு நம்ம ஒருத்தர் சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்னா அதுபோல் சொல்கிறவர் தான் அதை அனுசரித்தாதான் அது இருக்கிற ஆடியன்ஸ்க்கு அது ஏற்புடையதாக இருக்கும். அதனால் துர்நடத்தை இருந்தாக்க அவனுக்கு இதெல்லாம் புரிஞ்சுட்டு ஒரு காரியமும் இல்லை. ஆனால் ஏனெனில் ஞானியின் ஆச்சாரமே உலகத்தாருக்கு பிரமாணமாய் விளங்குகிறது. இப்போ நம்ம சொல்கிறபடியே செய்துன்னு இருக்கோம்னு சொன்னால் பரவாயில்லையே அவர் செய்கிறார், அவரை போல் அந்த சுவாமி செய்கிற மாதிரி நம்மளும் செய்யலாம் அப்படின்னு நம்மளுக்கு கேட்கிறவனுக்கு ஒரு ஈடுபாடு வரும். அதில் ஒரு சின்ன என்ன தெரியுமா, ஒரு பற்று வரும், அதுபோல் செய்யணும்னு. அதனால் காமம், குரோதம், லோபம், மோகம், கபடம், பொய் முதலியன கலந்த துர்நடத்தை ஒருபொழுதும் ஞானியிடம் இருக்காது.
ஞானி என்று சொன்னால் அவருடைய பேசுகிற பேச்சிலேயோ அவர் சொல்கிற விஷயங்கள்லையோ தெளிவானதாகவும் ஏற்புடையதாகவும் இருக்கும். அதில் வந்து எந்த விதமான ஒரு காம்ப்ரமைஸுக்கும் இருக்கவே இருக்காது. அதனால் ஞானியின் ஆச்சாரம் என்னது? உலகத்தாருக்கு அது ஒரு பிரமாணம், அது ஒரு எடுத்துக்காட்டு. அதுபோல் அனைவரும் அனுசரிப்பதற்கு எல்லாருக்கும் ஒரு உந்துதல் அதுலேருந்து கிடைக்கும். அதனால் அப்படி இருக்கிறதற்கு அதுபோல் வார்த்தைகள் உள்ளவன்ன்றதுலேருந்து அவர் சொல்கிறத நம்ம கேட்டுக்கணும். ஆனால் இதெல்லாம் இல்லாமல் இந்த நடத்தையில் ஆச்சாரங்களில் அனுஷ்டானங்களில் சிறப்பில்லாதவர்கள் அதை சொல்லும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ள முடியாது, யாரும் ஏற்றுக்கொள்வதில்லை. அது ஒரு வெற்று வார்த்தையாக போய்விடுறது. அதனால் அவர் ஞானியும் அன்று. ஞானி என்று சொன்னால் இந்த ஆச்சாரத்தில் எந்த விதமான மாறு மாறுபாடு இல்லை. இதை தான் நம்ம தேசிகர் கூட சொல்கிறார். எந்த சன்னியாசியாக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் அவர் என்ன பண்ணணும்? அனுஷ்டானங்களை விடாத செய்யணும். கிரகஸ்தாஸ்திரமா அவர் அனுஷ்டானங்களை விடாது செய்யணும் அப்படின்னு சொன்னால் அதை நம்ம என்ன செய்யணும்? அதை பார்த்து நம்மளுக்கும் அனுசரிக்கணும்னு ஒன்று செய்யணும். இப்போ அப்பா இருக்கார், ஒரு சின்ன ஃபேமிலி, அப்பா இருக்கார். அப்பா வந்து என்ன செய்ய சொல்லக்கூடாது? பொய் சொல்லக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, திருடக்கூடாது, பிள்ளைங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால், அப்படி இருந்தால் அந்த அப்பா சொல்கிறத அவர்கிட்ட இருக்கிற பிள்ளைங்க, அவரோட பிள்ளைங்க எல்லாரும் கேட்பாங்க. அதை மகனோ மகளோ. இந்த வார்த்தைக்கு பெருமளவு தாய்க்கும் பொருந்தும். ஏன்னு கேட்டால் தாய் என்ன சொல்கிறாளோ தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதுபோல் தாய் என்ன சொல்கிறாளோ தாயுடைய நடையுடைய பாவனைகள், தாயுடைய செயல் செயல்பாடுகள், அவளுடைய ஈடுபாடு இந்த நம்மளோட ஸ்பிரிச்சுவல் ஆஸ்பெக்ட்ஸில், ஆன்மீகம் ரிலீஜியஸ் ஆஸ்பெக்டில் அந்த அம்மாவுக்கு எந்த விதமான ஈடுபாடு எவ்வளோ இருக்கோ, அது எப்படி கபடம் இல்லாமல் இருக்கோ, அந்த கபடம் இல்லாமல் இருக்கின்ற ஈடுபாடு அவளுடைய ஆஃப்ஸ்பிரிங், அவளுடைய குழந்தைகளுக்கு அது ஒரு முன்னுதாரணமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் எல்லா விதமான ரிலீஜியஸ் ஆஸ்பெக்ட்ஸில் இருக்க எல்லா செய்திகளும் செயல்பாடுகளும் சோஷியல் லேர்னிங் என்ற ஆஸ்பெக்டில் தான் பிள்ளைங்க புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா பார்த்து கற்றுக்கிறது பிஹேவியர். அந்த எல்லாரும் கோவிலுக்கு போகிறாளா, நம்மளும் கோவிலுக்கு போய் தெரிஞ்சுக்கலாம். எல்லாரும் பெருமாளை சேவிக்கிறதுக்கு இன்றைக்கி வெள்ளிக்கிழமையாக போகிறாளா, நம்மளும் வெள்ளிக்கிழமை கோவிலுக்கு போகலாம் அப்படின்ற ஒரு ஒரு பழக்கம் பார்த்து கற்றுக்கிறதுக்கு வரதுனால தனக்கு முன்னுடைய இருக்கிறவர்கள், முன்னாடியாக இருக்கிறவர்கள், அந்த முன்னோடி என்பது எல்லாவற்றுக்கும் அனுசரிக்கக்கூடிய ஏற்றுக்கொள்ளக்கூடிய செயல்களை செய்வதாக இருந்தால் மட்டுமே அவர் நமக்கு முன்னோடி. அதனால தான் பெருமாள் இங்க என்ன சொல்றார், எந்த வர்ணத்தவனாயினும் ஆணாயினும் பெண்ணாயினும் அவர் சர்வதா வர்த்தமானோபி என்ற வர்த்தமானஹ அபி என்னும் பொழுது அவர்கள் மீண்டும் பிறப்பதில்லை. ஒரு ஞானியின் ஆச்சாரம் அனைவருக்கும் முன்னுதாரணமாக அமையும் என்று இந்த ஸ்லோகத்தில் சொல்றார். இதுக்கு அடுத்த ஸ்லோகத்தில் இன்னும் பெருமாள் என்ன சொல்றாருன்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீ கிருஷ்ணாய துப்யம் நமஹ.